Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, எல்லாருமே நேத்து எஸ்ஐக்கான ஆன்சர் கீ வந்துடுச்சு. ஆன்சர் கீ பார்த்துட்டு சோ எந்த கொஸ்டின்ஸ்லாம் நம்ம கரெக்டா தான் சார் போட்டிருக்கோம், ஆனா அவங்க தப்பா ஆன்சர் கீ கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த எழுத்தறிவு விகிதம்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை சார், இப்படி ஒரு ட்விஸ்ட் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய விஷயங்கள்ல டவுட்டா இருக்கும். உங்களுக்கு எந்த கொஸ்டினுக்கு கேட்கறது, எந்த கொஸ்டினுக்கு கேட்க வேணாம் அப்படின்ற மாதிரிலாம் டவுட்டா இருக்கும். சோ நான் இப்போ ஒரு 8 கொஸ்டின் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன், கிரேஸ் மார்க்கை அப்பீல் பண்ணக்கூடிய கொஸ்டின்ஸா. சோ இந்த 8 கொஸ்டின்ஸோட உங்களுக்கு எதனா டவுட் இருந்ததுன்னா, சார் இந்த கொஸ்டின் கேட்கலாமே சார், ஏன் சார் இதை விட்டுட்டீங்க அப்படின்னு இருந்ததுன்னா தாராளமா அப்ளை பண்ணுங்க. நிறைய பேர் பிசில ஏற்கனவே உங்களாலதான் எனக்கு 2 மார்க் போச்சு, உங்களாலதான் எனக்கு 4 மார்க் போச்சுன்னு என்கிட்ட கோவமா இது பண்றீங்க. நான் என்ன பண்றது, நான் நியாயமா அந்த வெண்படத்துக்கு கேட்க வேண்டியதை கேட்டேன். ஸ்டாருக்கு வாங்கி கொடுத்தேன், அப்ப அமைதியா இருந்தீங்கல்ல சார், ஸ்டார் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு. பார் டயக்ராம் வந்து கொஸ்டின் தப்புன்னு சொன்னேன், அப்ப வாங்கி கொடுத்தோம், அதுக்கு இருந்தீங்கல்ல. ஆனா உங்களுக்கு மார்க் வந்தா நல்லவங்க, மார்க் வரலன்னா கெட்டவங்க நினைப்பேன். வெண்படம் நான் வந்து நியாயமா பி அல்லது சி ஐ வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்னு சொன்னாங்க. அவங்களே சி ஆப்ஷன் தான் சூட்டபிளா இருக்குன்னு மாத்திட்டாங்க. இறுதி முடிவு TNUSRB ஹரிஷோடதோ அல்லது முப்படையோடதோ கிடையாது, புரியுதுங்களா? சோ அதனால அவங்க அதுக்கு கொடுத்த மார்க்கை நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அது அவங்க கொடுத்தது, டிசைட் பண்ணது அவங்க. கியூட்டிக்கல் கொஸ்டின் வந்து ப்ராப்பரான ஆன்சருக்கு நீங்க கேட்கலாம், இதுல இந்த மாதிரி இருக்குன்னா ஆக்சுவலா அந்த கொஸ்டினுக்கு என்ன பொறுத்தவரையும் நான் ஏ அல்லது சி தான் நாங்களும் கேட்டிருந்தோம். அவங்க சி தான் ஃபைனலா சேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. சேஞ்ச் பண்றதுக்கான ரைட்ஸ் எல்லாமே சோலோ அத்தாரிட்டி TNUSRB தான் இருக்கு. அதனால இதுவுமே நம்ம முறையிட போறோம். நம்ம முறையிடுறதுல எந்த தவறும் இல்லை, நீங்கள் தாராளமா முறையிடுங்க. சோ உங்களுடைய கொஸ்டின்ஸை நீங்க எனக்கு சொல்லுங்க. அதே மாதிரி 2 பேர் கேக்குறீங்க, நான் வந்து ஆன்சர் கீ ஆக்சுவலா சிறைகளில் எப்போதும் இருப்பது யாருன்னு சொல்லியிருந்தேன். சிறை கைதிகள் பிரிசனர்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருந்தேன். ஆக்சுவலா நான் சொல்லும் போதே சொன்னேன், பூட்டு இருக்குமாமா, பூட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டு தான் சிறை கைதிகள் இருக்கணும்னு சொன்னேன். ஆனா அவங்க ஆன்சருக்கு பூட்டுகள் தான் கொடுத்திருக்காங்க. அது மாத்த முடியுமா அப்படின்னா எனக்கு தெரியல, அது மாத்த முடியுமான்ட்டு. பூட்டுகள் நியாயமான ஒரு விஷயம், பூட்டு இருந்தாதான் சிறை. அப்ப சிறையில எப்போதுமே ஒரு பூட்டு இருக்கணும், பூட்டு இருந்தாதான் சிறை. சிறை கைதிகள் உள்ள இருக்கலாம், இல்லாமையும் போலாம். ஆனா சிறையில பூட்டு கண்டிப்பா இருக்கணும். இல்லைன்னா அது சிறைன்னு சொல்ல மாட்டாங்க, ஒரு ரூம்னு சொல்லிடுவாங்க. அதனால பூட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அது நியாயமான ஒரு கேள்வியா தான் படுது என்னை பொறுத்த வரையும். சோ அதை விட்டுருங்க. இன்னொன்னு வந்து காவல்துறையுடைய முக்கிய கடமை அப்படின்னு சொல்லிட்டு நான் பி சொல்லியிருந்தேன், சமூகத்திற்கு சேவை செய்தல் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் வந்து அதுக்கு வந்து இல்ல சார் சட்டத்தை அமல்படுத்துதல் அப்படின்னு தான் வரணும், அது ஏன் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறீங்க. மா டியூட்டி ஆஃப் போலீஸ் தான் கேட்டிருக்காங்க. போலீஸோட விரிவாக்கமே என்ன? Public officer for legal investigation and criminal emergencies. அப்ப அந்த பப்ளிக் ஆபீசர்ன்றது சமூகத்துக்கு சேவை செய்யறது, அதுதான் ஒரு காவல்துறையினுடைய முதன்மை பணி. நீ அங்க போயிட்டு சட்டத்தை அமல்படுத்துதல் மற்றும் ஒழுங்கை பேணி காத்தல் அப்படின்னா சட்ட ஒழுங்குத்துறை அமைச்சர் யாரு? நம்மளுடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். அவரை தான் போய் கேட்கணும். அது வந்து ஒரு சட்டத்தை அமல்படுத்துறதும் அதை ஒழுங்குபடுத்துறதும் ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை, புரியுதுங்களா? மூணாவதா இருந்தது அந்த தண்டனை கொடுக்கறதா வந்து ஒரு ஜுடிஷியரி, that means யாரு? நீதிமன்றத்தினுடைய கடமை. அப்ப மூணாவதா சி ஆப்ஷன்ல இருந்தது ஒரு நீதிமன்றத்தினுடைய கடமை, ஏ ஆப்ஷன்ல இருந்தது ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை. அப்ப பி என்ற முதன்மை பணி வந்து யாருக்குன்னு பாத்தீங்கன்னா காவலர்களுக்கு. சோ அந்த கேள்விலாம் நான் இதுல வைக்கல, அதனாலதான் முதல்ல டிஸ்கிளைமர் போட்டேன். ஏன் அந்த கேள்விலாம் இல்லைன்னு வந்து கேட்க போறீங்க. சோ அந்த பூட்டுகள் கொஸ்டின், இந்த காவல்துறை முதன்மை பணி, இதெல்லாம் எனக்கே நியாயமா படுது. சோ அவங்க கொடுத்தது மேபி உனக்கு தோணுச்சுன்னா வை, நான் ப்ரொசீஜர் சொல்றேன், உனக்கு தோணுச்சுன்னா வை, ஆனா அது பி தான் சரியான ஆன்சர், சரிங்களா? காவல்துறையினுடைய முதன்மை பணி சமூகத்திற்கு சேவை செய்தல் மட்டும்தான்.
சரி, இந்த முறை நான் வந்து கேட்கிறேன். நான் இப்போ ஒரு 8 கொஸ்டின் கிளைம் பண்றதுக்கு உளவியல்ல இருந்து ஒரு 4 கேள்வியும் இதுல இருந்து ஒரு 4 கேள்வியும் வச்சிருக்கேன் ஜிஎஸ்ல இருந்து. உனக்கு வேற ஏதாவது கேள்வி உனக்கு டவுட்டா இருக்கக்கூடிய பட்சத்துல எனக்கு அதுக்கான ப்ரூஃப் இருந்ததுன்னா, சார் இந்த கொஸ்டினுக்கு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன் சார் அப்படின்னு எனக்கு ப்ரூஃப் இருந்ததுன்னா நான் என்னோட இன்ஸ்டா ஐடி தரேன். இந்த இன்ஸ்டா ஐடிக்கு தயவு செஞ்சு அனுப்புங்க. நான் கண்டிப்பா பார்த்தேன்னா உங்களுக்கு கண்டிப்பா என்ன பண்றேன், ரிப்ளை பண்றேன். அந்த கொஸ்டின் வேலிட் ப்ரூஃப் இருந்ததுன்னா நானுமே அதுக்கான ப்ரூஃப் ரெடி பண்ணி உங்களுக்கு அனுப்புறேன். ஓகேவா? ப்ரூஃப்னா எனக்கு புக் ப்ரூஃப் வேணும். சோ எந்த புக்குனாவது எனக்கு அனுப்புங்க, நானாவது டவுன்லோட் பண்ணி அந்த ப்ரூஃபை கலெக்ட் பண்ற பேஜ் நம்பரோட அனுப்புனீங்கன்னா சரிங்களா? சோ பேஜ் நம்பர் அந்த புக்கெல்லாம் அனுப்புனீங்கன்னா பண்ணலாம். சோ இப்போதைக்கு இதை என்னோட இன்ஸ்டா ஐடி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுல நீங்க மேபி கரெக்டா கொடுத்தீங்கன்னா நம்ம பார்க்கலாம், அதை நம்ம பாத்துக்கலாம். சரிங்களா? இப்போ நமக்கு இந்த கிரேஸ் மார்க் அப்ளை பண்றதுக்கு ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. மேம்போக்குத்தனமா நான் போன முறை என்ன பண்ணிட்டேன், இதுதான் சி டைப், என்கிட்ட பி டைப் கொஸ்டின் இருந்தது, அந்த பி டைப் கொஸ்டின் வச்சு எல்லாருமே என்ன பண்ணுங்க, அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டேன் காமனா. இப்ப அப்படி கேட்கல, உன்னோட நேம், உன்னோட என்ரோல்மெண்ட் நம்பர், அண்ட் then என்ன எக்ஸாம் எழுதுனேன், உன்னோட கொஸ்டின் சீரிஸ் என்ன, இதெல்லாம் எனக்கு போட்டு அனுப்புங்கன்னு சொல்றாங்க. அதனால தான் நான் இப்போ ஒரு புது ஃபார்மேட்ல உனக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த பிடிஎஃப். இந்த பிடிஎஃப் நான் டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன். இந்த பிடிஎஃப்ல நீ எதெல்லாம் ஃபில் பண்ணணும், எந்த டேட்டாலாம் நீ கைப்பட ஃபில் பண்ணி அனுப்பணும்ன்றத சொல்றேன். அதை அனுப்புனீங்கனாலே போதும். சரிங்களா? இந்த வேலையை மட்டும் கொஞ்சம் செய்யுங்கம்மா. மார்க், ஒவ்வொரு மார்க்கும் நமக்கு முக்கியம். ஃபர்ஸ்ட் இந்த 2025க்கான அப்பீல் கொஸ்டின்ஸ்ல ஃபர்ஸ்ட் கேட்டிருக்கிறது நேம். உன்னுடைய நேம் எதுவோ அதை தாராளமா ஆல் டிக்கெட்ல என்ன கொடுத்துருக்காங்களோ, சரி என் பேர் கண்ணன், அப்போ ஆல் டிக்கெட்ல கண்ணன் இருந்துச்சுன்னா கண்ணன் கே அது எழுதிடு. சரியா? அடுத்தது கீழே ஒண்ணு வந்துச்சா? ஓகேவா? அடுத்தது என்ரோல்மெண்ட் நம்பர் என்ன கொடுத்திருக்காங்க? ஓகேவா? என்ரோல்மெண்ட் நம்பர் என்ன கொடுத்திருக்காங்க? 26603128 இந்த மாதிரி எதனா கொடுத்திருந்தா அந்த என்ரோல்மெண்ட் நம்பரை கரெக்டா எழுதிக்கோங்க. சரிங்களா? அடுத்தது நேம் ஆஃப் the examination நானே என்ன பண்ணிருக்கேன், டைப் பண்ணிருக்கேன், அது நீங்க எழுத வேணாம். மெயின் ரிட்டன் எக்ஸாமினேஷன் தமிழ் தகுதி தேர்வுக்கு யாருமே கண்டிப்பா கிளைம் பண்ண மாட்டீங்க, ஏன்னா அதுல நீ பாஸ் ஆயிட்டு இருப்ப, அதனால அது தேவையில்லை. மெயின் ரிட்டன் எக்ஸாமினேஷன் நானே இங்க டைப் பண்ணிருக்கேன். So name of the examination என்னன்னா மெயின், நீ எழுதின TNUSRB தேர்வுடைய முதன்மை தேர்வு. அடுத்தது கொஸ்டின் சீரிஸ், நீ எந்த கொஸ்டின் சீரிஸ், இப்ப நான் அட்டாச் பண்ணிருக்கிறது எல்லாமே சி டைப் கொஸ்டின் சீரிஸ். ஓகேங்களா? சி டைப், நீங்க டி டைப்னா டி டைப் போட்டுக்கோ, பி டைப்னா பி டைப், இதெல்லாம் எழுதணும் நீங்க. அடுத்தது நேம் ஆஃப் the subject, இதையும் நானே டைப் பண்ணிட்டேன். பார்ட் ஏ ஜெனரல் நாலேஜ்லயும் பார்ட் பி சைக்காலஜிலையும் தான் நான் கொஸ்டினுக்கான ஆன்சர்ஸை கிளைம் பண்ண போறேன். ஓகேவா? என்னோட கன்டென்ஷன் எல்லாமே எந்த ரெண்டு இதை சார்ந்திருக்கும், ஜெனரல் நாலேஜ் பார்ட் ஏவையும் பார்ட் பில இருக்கக்கூடிய சைக்காலஜி கொஸ்டின்ஸ் தான் சார்ந்திருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் போறேன் இந்த பேட்டர்னுக்குள்ளே. சோ இந்த மூணு டீடைல்ஸ் நீங்க ஃபில் பண்ண வேண்டியது இருக்கும். அப்போ உன்னுடைய நேம், உன்னோட என்ரோல்மெண்ட் நம்பர், உன்னோட கொஸ்டின் டைப் சீரிஸ் நீ தான் கைப்பட ஃபில் பண்ற மாதிரி இருக்கும் நான் கொடுக்குற பிடிஎஃப்ல. சோ அடுத்தது அவங்க இன்னும் ஒரு 6 7 8 9 4 காலம் கொடுத்துருக்காங்க, அதை தான் நம்ம இங்க கொஸ்டினா வச்சுட்டு இருக்கோம். சரிங்களா? இப்போ நான் அடுத்தது கேள்வி எண் வந்து இங்க வந்து விட்டுட்டு இருக்கேன். இப்ப நீ டி டைப்பா இருந்ததுன்னா இந்த கேள்வி எத்தனாவது கேள்வி அதை போடணும். இப்ப நான் சி டைப் கொஸ்டின்ல இது 94வது கேள்வி, அப்ப நான் என்ன பண்ணுவேன், கேள்வி எண் 94 இதை நான் கைப்பட எழுத போறேன். அப்ப நானே பிரிண்ட் பண்றேன், நீ பண்ணிக்கலாம். இப்ப கேள்வி எண் 94க்கு இந்த கொஸ்டின் பண்ணணும் அப்படின்றத நீங்க என்ன பண்ணலாம், கேட்கலாம். சரிங்களா? அப்ப சைக்காலஜி நான் முதன் முதல்ல வாதாடக்கூடிய கேள்வி இதுதான்.
நான் ஆன்சர் சொன்னது கரெக்ட் தான். நான் இந்த கேள்வி பார்த்தோன்னே ஆன்சர் என்ன சொன்னேன்? 6ன்னு சொன்னேன். என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த ரெண்டு நம்பரையும் பெருக்கி இருக்காங்க. பெருக்குனா 54, அதுல கீழே இருக்கிற இந்த 14 கழிச்சிருக்காங்க. 54ல 14 போச்சுன்னா ஆன்சர் என்ன? 40. அப்ப இங்க 6 வந்திருக்கும். 6 8 48, 48ல 10 போச்சுன்னா 38 ஆன்சர். இது ஒரு லாஜிக். ஆனா மாணவர்கள் என்னிடம் வரும்பொழுது சில பேர் எங்க பயிற்சி மையத்தை சேர்ந்த மாணவர்கள், நான் இதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இந்த கேள்விக்கு தாங்கள் விடை குறிப்பு A6 கொடுத்துள்ளீர்கள். தாங்கள் விடை குறிப்பின்படி மேலுள்ள இரண்டு எண்களையும் பெருக்கி கீழுள்ள எண்ணை கழித்தால் விடை வரும். இது நான் சொல்லிட்டேன். சரிங்களா? ஓகேவா? சோ இந்த இடத்துல சொல்லியிருக்கேன். இந்த இடத்துல மட்டும் 40மா. இது இங்க எழுதிக்கோங்க, கொஞ்சம் திருத்திக்கோங்க, எழுதிக்கோங்க. நான் மிஸ் பண்றேங்க. நீங்க 40ன்னு போட்டுக்கோங்க. இல்லைன்னா நான் திருத்தப்பட்ட PDF உனக்கு அப்லோட் பண்றேன். சரிங்களா? 40. சரியா? அது ஒரு மிஸ்டேக் இருக்கு. சரியா? அந்த இடத்துல இது. ஆனா இன்னொரு லாஜிக்கும் இருக்கு. இந்த கேள்விக்கு மாணவர்கள் சிலர் யூகித்திருக்கும் B12 விடையாக வர வாய்ப்பு உள்ளது. அந்த பி ஆப்ஷன் 12 எப்படி விடையா கொடுக்குறாங்கன்னா பாத்துக்கோங்க. இந்த மேல இருக்கக்கூடிய இந்த ரெண்டு எண்களையும் கழிக்கிறாங்க. 9ல 6 போச்சுன்னா என்னமா? 3. 9ல 6 போச்சுன்னா என்ன? 3. அந்த 3 இந்த 14ஓட பெருக்குறாங்க. அதாவது இது ரெண்டுத்தையும் கழிச்சு கீழே இருக்க எண்ணோட பெருக்குறாங்க. 3 14 எவ்வளோ? 42. அந்த 42ல 2 கழிச்சீங்கன்னா 40. அப்ப இதுவும் ஒரு லாஜிக் வருதுல. இந்த லாஜிக் ஃபாலோ ஆகுது. மேபி ரெண்டு படம் மூணு படமா கொடுத்திருந்தீங்கன்னா ஒண்ணுத்துல ஃபாலோ ஆயிட்டு இன்னொருத்துல ஃபாலோ ஆகலைன்னா நான் லாஜிக்கை மாத்தி யோசிச்சிருப்பேன். இதுல ஃபாலோ ஆன உடனே இதுல அது வருது, ஆன்சர் ஆப்ஷன்ல அது இருக்குன்னும் போது மாணவர்கள் குழம்பிட்டாங்களாம். சரிங்களா? அப்போ இது ரெண்டுத்தையும் கழிச்சா 3, அந்த 3 14ஓட பெருக்குனா 42, 42ல 2 கழிச்சா 40. இப்ப இங்க 12 போட்டு ட்ரை பண்றாங்க. 12ல 8 போச்சுன்னா 4, அந்த 4 தூக்கிட்டு வந்து இந்த 10ஓட பெருக்குனாங்கன்னா 40. எளிமையா இருக்குல்ல? அந்த 40ல 2 போச்சுன்னா 38. இந்த கேள்வியும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இதனாலதான் இந்த கேள்வியை நான் தெளிவா இங்க எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன். ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணி இதை மல்டிப்ளை பண்ணாங்கன்னா ஆன்சர் 12 வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். சோ இதை நீங்க பாத்தீங்கன்னா கீழே எக்ஸ்பிளனேஷன்லயே படம் 1க்கு எப்படி வந்துச்சு, படம் 2க்கு நீங்க இப்படி பண்ணிருந்தீங்கன்னா இந்த ஆன்சரா வந்திருக்கும்ன்றதை டைப் பண்ணிருக்கேன். எனவே இந்த கேள்விக்கு ஏ மற்றும் பி ஐ விடையாக வழங்குமாறு. நான் ஏ போட்டவங்க எல்லாம் பாதிக்க சொல்லல, ஏன்னா நானே ஏ தான் ஆன்சருக்கு கொடுத்தேன், நான் இதை ரிமூவ் பண்ணுவேன்னா. அதனால ரெண்டு லாஜிக் வருது இந்த கேள்விக்கு. ஏ அல்லது பி, அதாவது ஆறையும் விடையா கொடுங்க, பி 12ஐயும் விடையா கொடுங்கன்னு கேட்டிருக்கேன். சரிங்களா? அப்ப இதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? ஒண்ணும் பண்ணக்கூடாது. இங்க என்ன கேள்வி நம்பர் கொஸ்டின் சீரியஸ்ல இந்த கொஸ்டின் எங்க இருக்கோ அதை மட்டும் போட்டீங்கன்னா பிஏவும் பியும் உனக்கு கிடைக்கும். சரி, எனக்கு இது வேண்டாம், நான் எல்லாமே தனித்தனி பேஜ்ல தான் போட்டிருக்கேன், எனக்கு இந்த கேள்வி வேணாம்னா இந்த பேஜ் நீ பிரிண்ட் எடுக்காத, அவ்வளவுதான். சரிங்களா? இந்த பேஜை பிரிண்ட் எடுக்காத, தூக்கி போட்டுரு. அடுத்தது நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த பிளட் ரிலேஷன். நான் இது எக்ஸ்பிளைன் பண்ணும் போதே சொன்னேன், நீஸ் அவங்க கொடுத்திருக்கிறது மிக மிக சரி. ஒரு ஆங்கிலத்துல இந்த கேள்வி கரெக்டா இடம் பெற்றிருக்கு. ஆனா தமிழ்ல இந்த கேள்வியில சகோதரன் அல்லது சகோதரி மகள் அப்படின்னு கொடுத்துட்டு இருக்காங்க. சகோதரன் அல்லது சகோதரி மகள்னு கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல தெளிவா தெரியுது, இந்த கேள்வியை தமிழ்ல சால்வ் பண்ணும் போது சகோதரன் மகள்ன்றது ப்ரூஃப் ஆகுது. இங்க சகோதரின்ற வார்த்தை போடுறதுக்கான அர்த்தமே இல்லை. ஏன்னா நீஸ்னாலே மகள்னு சொல்லலாம், மருமகள்னு சொல்லலாம், ரெண்டு அர்த்தம் இருக்கு.
நான் இங்க பிளட் ரிலேஷன் எடுக்கும்போது வீடியோ கூட போய் பாருங்க. நீஸ் என்றால் இங்கிலீஷ்ல தான் ஒண்ணு, தமிழ்ல மகள்னு சொல்லலாம் மருமகள்னு சொல்லலாம், ரெண்டு அர்த்தம் இருக்கு நீஸுக்கு. அப்ப இங்கதான் மகள்னு ஒண்ணு கொடுத்திருக்கீங்களே. தன் சகோதரனின் மகள் மனோகர் என்ன நினைச்சுக்கிட்டா, என் தம்பி பொண்ணு எனக்கும் பொண்ணு மாதிரி தானே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நிறைய பேரு இந்த இடத்துல சகோதரன் சகோதரின்னு கொடுத்திருக்கிறதுனால கன்ஃபியூஸ் ஆனதுனால மகள்னு கொடுத்துட்டாங்க. அப்ப ஆன்சர் ஆப்ஷன் பியும் சியும் கிளைம் பண்றேன். புரியுதா? சோ இந்த கேள்விக்கு நான் பி அல்லது சி ரெண்டுமே போடுங்கன்னு தான் கேட்டிருக்கேன். சரிங்களா? நான் எக்ஸ்பிளைன் பண்றேன் பாருங்க. இந்த கேள்விக்கு விடை குறிப்பு பி வழங்கி உள்ளீர்கள். இந்த கேள்வியில் ஆங்கிலத்தில் உள்ள நீ சரியாக உள்ளது. ஆனால் இதற்கான சரியான தமிழ் விளக்கம் மகள் அல்லது மருமகள் தான் ஆகும். அதாவது சகோதரன் வழி வந்த மகளையோ அல்லது சகோதரி வழி வந்த மகளையோ தான் கூறுவார்கள். அதனால நீ வந்து தெளிவா சகோதரன் மகள்னு தெரியுது, அந்த இடத்துல நீ சகோதரின் போட்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்றேன். நீ போட்டதுனாலதான் மாணவர்கள் கன்ஃபியூஸ் ஆனாங்கன்னு சொல்றேன். இந்த கேள்விக்கு தமிழ் வழியில் சரியாக மனோகரின் தந்தைக்கு அந்த பெண் சகோதரன் மகள் என்று நிரூபணமாகிறது. ஆனால் தாங்கள் சகோதரன் அல்லது சகோதரி மகள் என்று கொடுத்துள்ளதால் மாணவர்கள் குழப்பம் அடைந்து சகோதரன் மகள் மனோகருக்கும் மகள் என்ற முறையில் விடை குறிப்பு சியை குறித்தனர். ஆகவே மகள் டாட்டர் விடை குறிப்பும் சரியே என்று கருதி விடை பி அல்லது சி வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு தான் போட்டிருக்கேன். சரிங்களா? அப்ப நீ அதுக்கு என்ன கொஸ்டின் நம்பரோ அதை போடுங்க. இப்ப சி டைப் கொஸ்டின்ல இது எத்தனாவது கொஸ்டின் நம்பர்னா 118வது கொஸ்டின். அப்ப நான் 118ன்றதை இங்க ஃபில் பண்ணிடுவேன். சரிங்களா? இதை பாத்துக்கோங்க. அடுத்தது கேள்வி எண், இது ஒரு சைக்காலஜி கொஸ்டின்மா. இந்த கொஸ்டின் வந்து 125 ஏதோ சம்திங் ஒரு கொஸ்டின் சி டைப்ல பாருங்க. இந்த கேள்வியில என்னன்னா எழுத்து பிழைகள் இல்ல, மொழி மாற்றத்திலேயே தவறு, டிரான்ஸ்லேஷன் மிஸ்டேக் சைக்காலஜில. இதுல ஏபிசிடி கேட்டிருக்கேன், ஏ பி சி டி. அப்ப தப்பா போட்டவங்க கூட மார்க் போறோம்ல, அதனால அனுப்புங்க. இந்த ஸ்டேட்மெண்ட்ல இங்க கொடுத்திருக்கிறது the boys will decide think before joining colleges. ஒரு கல்லூரியில் சேர்வதற்கு முன் அவர்கள் யோசிப்பார்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் கல்லூரிக்கு சேர்வதற்கு முன் ஆண் மாணாக்கர்கள் யோசிப்பதில்லைன்னு கொடுத்திருக்காங்க. சோ மொழி மாற்றத்தில் தவறுள்ள காரணத்தினால் இதுல என்ன பண்ணணுமா, இந்த கேள்வி ஆங்கிலத்தில் மற்றும் தமிழில் கொடுக்கப்பட்டுள்ள கூட்டில் மொழி மாற்றம் தவறாக உள்ளது. எனவே இந்த கேள்வியை அணுகுவதில் மாணவர்கள் சற்றே தடுமாறினார்கள். எனவே இந்த கேள்விக்கு விடை குறிப்பு ஏ பி சி டி ஆகியவை விடையாக வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது கேள்வி எண், இது என்ன கொஸ்டின் பாத்துக்கோங்க. இந்த ஒரு கொஸ்டின்ல இது ஒரு சிலாஜிசம் கொஸ்டின் தான். இந்த கொஸ்டினை பொறுத்தவரை நான் நடத்தும் போதும் சொன்ன ஒன் ஒன்லி ஃபாலோஸ் தான். ஏன்னா some chairs are stools, some chair, சில சேர் வந்து ஸ்டூலா இருக்கும். சரிங்களா? ஆல் டேபிள்ஸ் ஆர் சேர், எல்லா டேபிளும் சேரா இருக்கும்னு சொல்லிட்டேன். இப்படி சொல்லும் போது சம் ஸ்டூல்ஸ் ஆர் சேர்னா true, table is not a ஸ்டூல்னா என்னால கன்ஃபார்மா சொல்ல முடியாது. டேபிள் is not a ஸ்டூல்னா இருக்கலாம் இல்லாமலும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டவுட்ல இருக்கும். சோ நிறைய மாணவர்கள் table is not a stool இல்லைன்னு சொல்லிட்டு இதையும் டிக் பண்ணிட்டு இரண்டு முடிவுகளுமே வரும், ஆனா ஆப்ஷன்ல அப்படி இல்ல, அதனால எய்தர் 1 or 2 follows அப்படின்ற மாதிரி போட்டாங்க. எய்தர் 1 or 2 follows போட்டாங்க. ஆனா இந்த கேள்வியிலே ஒரு தவறு இருக்கு, அது யாருமே கவனிக்கல. ஆக்சுவலா இந்த கேள்வியில என்ன கொடுத்திருக்கணும்னா, இந்த இடத்துல table is not a stool இருக்குல்ல, இந்த இடத்துல all table is not a stool, அதாவது அனைத்து மேசையும், சரிங்களா, இங்க எழுதல அனைத்து மேசையும் கால்மனை அல்ல அப்படின்னு கொடுத்திருக்கணும். அனைத்துன்ற வார்த்தை இருந்திருந்தாதான் ஆன்சர் என்னது, ஒன்லி ஒன் ஃபாலோஸ், ஒன்று மட்டுமே பின்பற்றுகிறதுன்னு வரும். சோ அந்த ஆல் இல்லாத ஒரு காரணத்தினால எனக்கு இந்த ஆல் என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்று, அதாவது ஏ முடிவையும் டி முடிவையும் விடை குறிப்பா கேட்டிருக்கேன். ஏ அல்லது டி ஐ விடை குறிப்பாக வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சோ அதை இங்க தெளிவா மென்ஷன் பண்ணிருக்கேன். இந்த இரண்டாவது முடிவுல வந்து table is not a stool, அதாவது மேசை ஒரு கால்மனை அல்லன்னு மட்டும் தான் கொடுத்திருக்கீங்க. அதை பொதுவா கருதுனா அது என்ன வேணா எடுத்துக்கலாம். அதனால all table is not a stool கொடுத்திருந்தாதான் அது ரொம்ப தவறு, அப்பதான் அது பின்பற்றப்படாதது என்ற முடிவுக்கே வர முடியும். அதனால இந்த இதுக்கு வந்து ஏ அல்லது டி ஐ விடை குறிப்பாக வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு எழுதியிருக்கேன். இது கொஸ்டின் நம்பர் போட்டு நீங்க கொடுத்துக்கோங்க. அடுத்தது கேள்வி எண் 69. இதுல நான் கேள்வி எண் ரிமூவ் பண்ணல. சோ இது இன்னொரு மிஸ்டேக். நான் இந்த PDF attach பண்ணும்போது எல்லாத்தையுமே திருத்தி பண்றேன். சி டைப்ல இது கேள்வி எண் 69ல இருந்துச்சு. சோ அந்த கேள்வி என்ன ரிமூவ் பண்றேன். இன்னொன்னு அந்த இடத்துல 40ன்னு போடணும். அந்த ரெண்டு கரெக்ஷன் இருக்கு, அதை நான் பண்ணிட்டு நான் அப்லோட் பண்றேன். சரிங்களா? இப்ப பாருங்க, இதுல என்ன கொடுத்திருக்காங்கன்னா, which state of India has no railway network? இது ஒரு நல்ல கேள்வி. இந்தியாவில் எந்த மாநிலத்தில் ரயில் போக்குவரத்து இல்லைன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் அவங்க என்ன கொடுத்தாங்க? மேகாலயா. சோ புக்ல இருக்கு சார், இருந்துச்சு சார். ஆனா தற்போதைய தரவுகளின்படி ஆன்சர் என்ன? சிக்கிம். சார் எங்க உயிரை வாங்காதீங்க, நாங்களே மேகாலயா தான் போட்டிருக்கோம், விட்டு போங்க. நான் வந்து மேகாலயா கொடுக்க வேணாம்னு சொல்லல, புக்குகளின் அடிப்படையில் மேகாலயான்னு கொடுத்திருக்கல்ல, நடப்பு நிகழ்வுகளின் அடிப்படையில், அதாவது நடப்புல இருக்கிறது தான் உண்மையான டேட்டா. அப்ப இத ஒருத்தன் இந்த இந்தியாவை புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்க ஒருத்தன், இந்தியாவில சிக்கிம்ல ரயில்வே ஸ்டேஷனே இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்ட ஒருத்தன் அங்கதான் ரயில் போக்குவரத்து இல்லைன்னு மார்க் பண்ணுவான். அவனுக்கு மேகாலயா புக் எல்லாம் முக்கியம் இல்ல, அவன் உலகத்தை கரைச்சு குடிச்சிருக்கான்னா அவன் சிக்கிம் தான் போடுவான். அப்ப சிக்கிம் வந்து வருவதற்கு பதில் இருக்கு. அதனால எனக்கு ஏ அல்லது டி ரெண்டுமே விடை குறிப்பா வழங்கணும் தான் நான் கேட்டிருக்கேன், வேற எதுவும் கேட்கல. அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் தான். இந்த கேள்விக்கு தாங்கள் விடை குறிப்பு டி மேகாலயாவை கொடுத்துள்ளீர்கள். ஆனால் 2014ஆம் ஆண்டே, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இப்ப இல்லைங்க, ஏதோ போன வருஷம் தொடங்கி இந்த வருஷம் தொடங்குறதுனால தெரியாம போச்சுன்னா இல்ல, இது 10 வருஷத்துக்கு முன்னாடியே நடந்த கதை. 2014ஆம் ஆண்டிலேயே பாரத பிரதமர் அவர்களால் மேகாலயாவில் மெண்டிபதார் ரயில்வே ஸ்டேஷன் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. அப்ப மேகாலயால ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இயங்கிட்டு தான் இருக்கு. எனவே அங்கே ரயில் போக்குவரத்து உள்ளது. ஆனால் தற்போது வரை ரயில் பிணையங்களிலே இணைக்கப்படாத ஒரே வடகிழக்கு மாநிலம் சிக்கிம் மட்டுமே. அப்ப ரயில்வே நெட்வொர்க்கே இல்லாத ஒரு மாநிலம் வந்து சிக்கிம் தான். இம்மாநிலம் NH10 வழித்தடத்தின் மூலமாகவே மற்ற மாநிலங்களுடன் இணைக்கப்பட்டுள்ளது. சிக்கிமிற்கு அருகில் உள்ள ரயில் நிலையம் சிலிகுரி, மேற்கு வங்காளத்துக்கு தான் போகணும். சிக்கிம்ல இருக்கிறவன் ட்ரெயின்ல ஊரை சுத்தணும்னா அவன் வெஸ்ட் பெங்காலுக்காவது அட்லீஸ்ட் போகணும். 75 கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு கிட்டத்தட்ட. அங்கேயாவது போனாதான் அவனால என்ன பண்ண முடியுமா, ரயில் போக முடியும். இதனால இந்த ஏ மற்றும் டி வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கான ப்ரூஃப் இங்க வச்சிருக்கேன் பாருங்க. இது நான் நெட்ல இருந்து எடுத்த ப்ரூஃப் தான், ஒரு எக்ஸாம் டெஸ்ட்ல இருந்து. அதாவது ஏற்கனவே ஒரு கொஸ்டின் பேப்பர்ல டெஸ்ட்ல கேட்ட கொஸ்டின் இது. ஆக்சுவலா ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டின், அதனுடைய எக்ஸ்பிளனேஷன் தான் எடுத்திருக்கேன். Sikkim is the only north eastern state which is not connected to the rail network. ரயில் பிணையங்களில் இணைக்கப்படாத ஒரே வடகிழக்கு மாநிலம் சிக்கிம் மட்டுமே. ஆனா இன்னொரு புக்கோட ப்ரூஃபும் வச்சிருக்கேன், மனோரமா இயர் புக்குன்னு கொடுப்பாங்க, சரிங்களா? அந்த மனோரமா இயர் புக்ல வச்சிருக்கேன். சிக்கிம் அப்படின்ற ஒரு மாநிலத்தை பற்றிய தகவல்கள்ல முக்கிய ரயில் நிலையங்களே இல்லை. சிக்கிம்ல என்ன இல்ல? ரயில் நிலையங்களே இல்லை. மிக அருகில் உள்ள ரயில் நிலையம் சிலிகுரி 114 கிலோமீட்டர் மற்றும் நியூ ஜல்பாய்குரி 125 கிலோமீட்டர். மற்ற மாநிலங்கள்ல தான் இருக்கே தவிர அங்க ரயில் நிலையங்கள் இல்லை அப்படின்றத சொல்லியிருக்கேன் சிக்கிமை பத்தி, சரிங்களா? அந்த மனோரமா இயர் புக்கை வச்சு source book Manorama year book 2025 page number 402 இதையும் கொடுத்திருக்கேன், பார்க்கலாம் இதுக்கு என்ன கொஸ்டின்ஸ் தராங்கன்ட்டு. அடுத்து இது ஒரு நல்ல கேள்வி. கேள்வி எண், which committee or parliamentary permanent committee கேக்குறாங்க. கமிட்டி ஆன் எஸ்டிமேட்ஸ், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து நாடாளுமன்ற குழுக்களில் நிரந்தரமான குழு எதுன்னு கேக்குறாங்க. சோ நிரந்தரமான குழுல மதிப்பீட்டு குழு இருக்கு, பொது கணக்கு குழு இருக்கு, பொதுத்துறை நிறுவனங்களின் குழு இருக்கு. இது மூன்றுமே நிரந்தரமான குழு. That means committee on public accounts, committee on public undertakings, committee on estimates. இது மட்டும் தான் இல்ல. அப்ப கேள்வியே இங்க which committee is not a parliament permanent is not அப்படின்னு கேட்டிருக்கணும், சரிங்களா? நிரந்தரமான குழு எது அல்ல அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விதான் வந்திருக்கணும். கேள்வியே இங்க தப்பு. அதனால இந்த கேள்விக்கு ஏ பி சி டி எல்லாமே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டிருக்கேன், சரிங்களா? இந்த கேள்வியே தவறாக அச்சிடப்பட்டுள்ளது. ஏனெனில் விடை குறிப்புகளில் கொடுக்கப்பட்டுள்ள நிதிக்குழுவை தவிர்த்து ஏனைய மற்ற பிற குழுக்கள் ஆன மதிப்பீட்டு குழு, பொதுக்கணக்கு குழு, பொதுத்துறை நிறுவனங்களின் குழு அனைத்தும் நாடாளுமன்ற குழுக்களின் நிரந்தர குழுவாகும். ஆனால் கேள்வியின் நாடாளுமன்றத்தின் நிரந்தரமான குழு எது என்று தவறாக கேட்கப்பட்டுள்ளது. பின்வருவனவற்றுள் நாடாளுமன்ற குழுக்களின் நிரந்தரமான குழு எது அல்ல என்பதே சரியான கேள்வியாகும். எனவே இந்த கேள்விக்கு ஏபிசிடியை விடையாக வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதுக்கு லட்சுமிகாந்த் புக்கோட ப்ரூஃப் அட்டாச் பண்ணிருக்கேன். சோ பாலிட்டினாலே லட்சுமிகாந்த் தானே. சோ அந்த புக்ல எப்படி வந்து பார்லிமெண்டரி கமிட்டியை வந்து கிளாசிஃபை பண்றாங்க, ஒன்னு ஸ்டாண்டிங் கமிட்டின்னு சொல்றாங்க, அதாவது நிலையான குழு, இன்னொன்னு அடாக் கமிட்டின்னு சொல்றாங்க. அந்த ஸ்டாண்டிங் கமிட்டியில என்னென்ன இருக்கு பாரு, public accounts committee, estimates committee, committee on public undertakings. மூணு இங்கிலீஷ்ல பார்த்தோம்ல அந்த இங்கிலீஷ் மீடியம், அந்த மூணுமே இருக்கு பாருங்க. அப்ப இது எல்லாமே இருக்கு. Source book Indian polity Laxmikanth 6th edition chapter 23 parliamentary committees, அதுல இருந்து வச்சிருக்கேன், சரிங்களா? அடுத்து கேள்வி எண், இது ஒரு நல்ல கேள்வி. யா சார், நான் படிச்ச வரையும் லிட்ரஸி ரேட்டு 74.04% தான். இந்த 74 புள்ளி ஆப்ஷன்ல இல்ல. சரி, இதுல இருந்து ஒரு 0.996 கூட்டினா 75 வரும்னு சொல்லிட்டு தான் 75 போட்டேன். ஆனா அவன் வந்து என்ன பண்ணிட்டாங்க, 73 கொடுத்துட்டாங்க. நான் என்ன பண்ணட்டும், வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்டீங்கல்ல. சோ உங்களுக்காக தான் இந்த கொஸ்டின், இதுக்கான ப்ரூஃப்லாம் அட்டாச் பண்ணிருக்கேன் 11th economics புக்கை. சோ இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பு 2011 படி இந்தியாவின் ஒட்டுமொத்த எழுத்தறிவு விகிதம் 74.04% ஆகும். தாங்கள் இதை விடை குறிப்புகளில் கொடுக்கவில்லை. இதில் மாணவர்கள் குழப்பம் அடைந்தனர். மேலும் இதற்கு நெருங்கிய மதிப்புகளான 73 இருக்கு, 75 இருக்கு, இரண்டும் விடை குறிப்பில் இருந்தன. இதனால் மாணவர்கள் மேலும் குழப்பம் அடைந்தனர். இதனால் அவர்கள் 74.04% நெருங்கிய மதிப்பாக, அதாவது 0.96 கூடுதலாக உள்ள 75% தேர்ந்தெடுத்தனர். ஆனால் விடை குறிப்பிலோ 1.04% குறைவாக உள்ள 73% விடையாக கொடுத்துள்ளீர்கள். எனவே இந்த கேள்விக்கு ஏ மற்றும் பி விடையாக வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதனால 73% போட்டவங்களுக்கு நான் மதிப்பெல்லாம் எதுவும் இழக்கல வைக்கலங்க, இதையும் அதையும் கொடுங்கன்னு தான் கேட்டிருக்கேன். சோ ரெண்டுத்தையுமே கொடுங்க. The proof is literacy ratio. இங்க கொடுத்திருக்கேன் பாருங்க, பாயிண்ட் வந்து அண்டர்லைனே பண்ணி கொடுத்திருக்கேன். இந்த இடத்துல கொடுத்திருக்காங்களா 74.04 ஓவரால் லிட்ரஸி ரேட். இந்த இடத்துல பாருங்க 2011ல 74.04% இருக்கிறதா காமிச்சிருக்காங்க. சோர்ஸ் 11th economics page number 149ல இருக்கு. சோ இதை வந்து அப்ளை பண்ற மாதிரி கேட்டிருக்கேன். அடுத்தது இது ஒரு நல்ல கேள்வி. இந்த கேள்வி வந்து நான் வந்து வச்சிருக்கேன், சும்மா தான் வச்சிருக்கேன். பட் ஆனா இதுக்கு கொடுக்கணும், நியாயமா கொடுக்கறதா இருந்தா கொடுக்கணும். நான் ஒரு ப்ரூஃப் அட்டாச் பண்ணி தான் வச்சிருக்கேன். செயற்கை சூழ்நிலை மண்டலத்துக்கு வந்து கட்டுப்படுத்தப்பட்ட சூழல் வந்து ஒரு எக்ஸாம்பிளா சொல்லலாம், சரிங்களா? ஆனா அவங்க என்ன கொடுத்திருக்காங்கன்னா நெல்வயல் தான் கொடுத்திருக்காங்க. நெல்வயலும் ஒரு செயற்கை சூழ்நிலை மண்டலத்திற்கான ஒரு சிறந்த உதாரணம் தான். ஆனா அதை விட ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட சூழல், ஒரு ஏன்னா கட்டுப்படுத்தப்பட்டதுன்றது மனிதர்களால் கட்டுப்படுத்தப்பட்டது. அப்ப அது ஒரு செயற்கையா அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை மண்டலம் தான். ஒரு தண்ணியை ஒரு நிறுத்தி நிக்க வைக்கிற ஒரு ஏதோ ஒண்ணு பண்ணினா அது செயற்கையா நீ பண்ணப்பட்ட ஒரு இதுதான். அந்த கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு சூழல் வந்து ஒரு செயற்கை சூழ்நிலை மண்டலத்துக்கு ஒரு சிறந்த உதாரணம். அதனால இந்த கேள்விக்கு ஏ அல்லது டி, அவங்க டி விடை குறிப்பு கொடுத்திருக்காங்க. ஆனா ஏ விடை குறிப்பும் இதற்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்ற ஒரே காரணத்தினால இதுக்கு ஆன்சர் ஏவுக்கு கிளைம் பண்றதுக்கு கேட்டிருக்கோம். சோ அதுக்கான இதுதான் கொடுத்திருக்காங்க. ஆம், நெல்வயல் என்பது ஒரு வகை நிலவாழ் காட்சியகம். இங்க நமக்கு கன்ஃபியூஸ் ஆகாதே இந்த ஆப்ஷன்ல ரெண்டே ரெண்டு தான். இந்த செயற்கை சூழ்நிலை மண்டலத்துக்கு டி, நிலவாழ் காட்சியகத்துக்கு பி நெல்வயல். இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் இந்த இடத்துல சேஞ்ச் ஆயிருக்கு. இங்கேயும் பிடி, ஓகேவா? சோ அதனாலதான் அந்த ரெண்டுத்துக்கு மட்டும் நான் இங்க ப்ரூஃப் வச்சிருக்கேன். சோ நெல்வயல் வந்து ஒரு நிலவாழ் காட்சியகம், டெரட்டேரியம். அதே மாதிரி கட்டுப்படுத்தப்பட்ட சூழல், கண்ட்ரோல்டு என்வாயன்மெண்ட் என்பது செயற்கை சூழ்நிலை மன்றத்துக்கு ஒரு சரியான உதாரணம்னு கேட்டிருக்கேன். சோ இது கொடுக்கலாம், ஏன்னா மாணவர்கள் குழம்பி இருக்கக்கூடிய வகையில இதுக்கு கொடுக்கலாம். சோ ஏ அல்லது டி இது ரெண்டுத்துக்குமே கேட்டிருக்கேன். ஏ அல்லது டி விடை குறிப்பாக வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பார்ப்போம் எத்தனை கேள்விகள் கொடுக்குறாங்கன்னு. கடைசி கேள்வி ஒண்ணு வச்சிருந்தேன், இந்த கல்வராயனில்ஸ், அது வேண்டாம், இது மட்டும் பாருங்க, சரிங்களா? சோ இந்த PDF நான் அட்டாச் பண்றேன், தாராளமா அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணிட்டு என்ன வேணாலும் பண்ணுங்க, ஏன்னா நமக்கு டைம் இல்ல. திங்கள், செவ்வாய், புதன் இது 3 நாள்ல தான் நீங்க போஸ்ட் போட்டு அது 2ஆம் தேதிக்குள்ள அவங்க போர்டுக்கு ரீச் ஆகணும். சோ சென்னையில யாராவது இருந்தீங்கன்னா தாராளமா எடுத்துட்டு போய் போர்டுக்கே கூட கொடுத்துட்டு வந்துருங்க. இந்த எக்ஸ்பிளனேஷன் கேட்க மாட்டாங்க, பட் ஆனா அவங்க ரிசீவ் பண்ணிப்பாங்க. சோ பிரிண்ட் எடுத்துட்டு வச்சுட்டு நான் இப்ப சொன்னதுதான் ஃபர்ஸ்ட்ல அந்த பேஜ்ல இருக்கக்கூடிய சில டீடைல்ஸும் கேள்வி நம்பரையும் மட்டும் கொஸ்டின் சீரியஸ் பார்த்து எழுதி வச்சுட்டு சோ இதை மட்டும் அப்ளை பண்ணுங்க. எந்தெந்த கேள்விக்கு வருதோ அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம், சரிங்களா? சோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.